வணக்கம். இந்த பணக்காரன் யாரு, ஏழை யாரு அப்படின்னு ஒரு சின்ன டிஸ்கஷன் ஆச்சு. 3 இன்சிடென்ட் நம்ம பார்க்கலாம். ஒரு பணக்கார வீட்டில் ஒரு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்காங்க. அந்த வீட்டில் வேலை செய்கிற எல்லாருக்கும் புடவையும் வேஷ்டியும் வாங்கி கொடுக்குறோன்னு அந்த பணக்காரர் முடிவு பண்றார். அவங்க நேராக கடைக்கு போகிறாங்க தம்பதிகளா. இருக்கிறதுலே சீப்பான புடவைகளாக எடுத்து போடுங்க, விலை குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வேஷ்டி சட்டையுமே செட்டு செட்டாக கொஞ்சம் விலை குறைவாக இருக்கிறத கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்க மொத்தமாக ஒரு 4 பேருக்கு, 2 பணிப்பெண்கள், 2 வேலையாள் தோட்டத்தில் பார்க்குறவங்க, அவங்களுக்கு மொத்தமாக 4 ட்ரெஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அதே கடைக்கு அன்னைக்கு சாயந்தரம் அந்த வேலையில் இருக்கிறவங்க தனித்தனியாக போகிறாங்க. அதில் எங்கள் முதலாளியோட பொண்ணுக்கு கல்யாணங்க, இருக்கிறதே நல்ல ஒரு சேலையாக எடுத்து கொடுங்க, அந்த அம்மாவுக்கு தரணும், நல்ல ஒரு வேஷ்டி சட்டையாக கொடுங்க, அந்த ஐயாவுக்கு தரணும், அவங்க தான் எங்களுக்கு படி அளக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களால முடிஞ்ச பணத்தை போட்டு ஒரு நல்ல துணியை எடுத்து கொடுக்குறாங்க. இதில் ஏழை யாரு, பணக்காரர் யாருங்க? ரெண்டாவது எக்ஸாம்பிள், ஒரு அம்மா ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்குறாங்க. அவங்களுக்கு ஒரு கை குழந்தை இருக்கு. அந்த கை குழந்தை திடீர்னு அழ ஆரம்பிச்சிருது பசிக்காக. அந்த நேரத்தில் அந்த அம்மா வந்து அந்த ஹோட்டல்காரர்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு வந்து குழந்தைக்கு பால் வேணும்னு. ஐயோ இங்கே பால் இல்லைங்க, ஒரு பால் ஆனால் 100 ரூபாய் அப்படின்னோடனே, பரவாயில்ல கொண்டு வந்து கொடுங்க, குழந்தைக்கு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை அந்த குழந்தைக்கு கொடுத்துட்றாங்க. அந்த அம்மா தன் கார்ல ஏறி அவங்க ஊருக்கு வந்துட்டு இருக்கிற நேரத்தில் வழியில ஒரு கிராமத்தை கடந்து போறப்போ அந்த குழந்தை மறுபடியும் பசியால் அழுகுது. அந்த நேரத்தில் ஒரு சின்ன பொட்டி கடை இருக்கு. அங்கே ஒரு ஐயா உட்காந்துருக்காரு. அவங்கள்ட்ட போய், ஐயா என் குழந்தை அழுதுங்க, நீங்க வந்து குழந்தைக்கு பால் இருந்தா கொடுங்க அப்படின்னு உடனே உள்ளேருந்து போய் இருமா எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு நல்லா கறந்த பாலை சுட வச்சு மிதமான சூட்டில் குழந்தை குடிக்கிற மாதிரி கொண்டு வந்து கொடுக்குறாரு. இதுக்கு எவ்வளோ ஐயா பணம் தரணும் அப்படின்னோடனே, அம்மா நாங்கள் குழந்தைக்கு பால் கொடுக்கறதுக்கெல்லாம் பணத்தை வாங்குறது இல்லை, நீ எங்கள்கிட்ட வந்து வாங்கிட்டு இந்த குழந்தைக்கு கொடுத்ததே ரொம்ப சந்தோஷம், இன்னும் வேணும்னாலும் சொல்லு, ஏன்னா நீ ஊருக்கு போற வரைக்கும் அதுக்கு வேண்டி இருக்கும் இல்லையா அப்படின்னு சொன்னாராம். இப்ப யோசிச்சு சொல்லுங்க, இதுல ஏழை யாரு, பணக்காரர் யாருங்க? மூணாவது, நல்லா ஐடியில வேலை செய்யற ஒரு தம்பி பைக் எடுத்துக்கிட்டு வேகமா போயிட்டு இருக்காரு அவரோட வேலைக்கு. திடீர்னு பார்த்தா அவரோட செருப்பு அறுந்துருது. நல்லா விலை கொடுத்து வாங்கின ஒரு செருப்பு. அதுல அதை வச்சுக்கிட்டு நம்ம போக முடியாது. அதனால அந்த ஓரத்துல இருக்கிற ஒரு செருப்பு தைக்கிற ஒரு வயசானவர் உட்காந்துருக்காரு, 60-65 வயசு இருக்கும். அவர்கிட்ட போய் அந்த செருப்பை கொடுத்துட்டு, ஐயா இதை தைச்சு கொடுங்க அப்படின்றாரு. எவ்வளோங்க ஆகும் அப்படின்னு அந்த தம்பி கேட்ட உடனே அவர் சொல்றாரு, 20 ரூபா ஆகும் தம்பி. என்னங்க 20 ரூபா கேட்குறீங்க, 10 ரூபா வாங்கிக்கோங்க அப்படின்றாரு. அப்போ அவர் சொல்றாரு, தம்பி இதுல சொல்யூஷன் ஒன்று இருக்கு, அதை போட்டுட்டு நான் தட்டிட்டு அதுக்கப்புறம் நூலால தைக்கணும் தம்பி, ஒரு 20 ரூபா ஆகும் அப்படின்னு உடனே 15 ரூபா வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தம்பி பேசுறாரு. சரின்ட்டு அவர் வேலையை ஆரம்பிச்சிட்ட நேரத்துல பக்கத்துல இருந்து அந்த டீ, அவருக்கு டீ வாங்கிட்டு அந்த டீ கடை பையன் வரான்.
தம்பிக்கும் ஒரு டீயை கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. ஐயோ வேண்டாம், எனக்கு டீ வேண்டாம், நீங்க தைச்சு கொடுங்க போதும் அப்படின்னு அந்த தம்பி சொல்றாரு. அப்ப சொல்றாரு, இந்த கடை 30 வருஷமா இங்க இருக்கு, அவர் தினமும் டீ கொடுப்பாரு, இந்த கடை டீ நல்லா இருக்கும், நீங்க அதை மிஸ் பண்ணாம குடிங்க, இது என் சார்பா நான் உங்களுக்கு தரேன் அன்பளிப்பு பரிசு அப்படின்னு சொல்றாரு. அந்த பையன் வந்து ஒரு மாதிரி கூனி குறுகி இப்படி நம்ம பேசிட்டோமேன்னு அவர் மனசுல நினைக்கிறாரு. இதுல சொல்லுங்க, ஏழை யாரு பணக்கார யாரு? அதனால அன்பர்களே, பணம் இருக்கிறவங்க எல்லாம் பணக்காரங்க கிடையாது. அதுக்கு நல்ல மனசு இருக்கிறவங்க தான் செல்வந்தர்கள். அவங்க தான் இந்த உலகத்துக்கே தேவையான ஒரு உயிர். நாமளும் அந்த மாதிரி இல்லைன்னா மாறுறதுக்கு முயற்சி செஞ்சு அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழலாமே. நன்றி, பாய்.